பாடகி சின்மயி தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் பாடியிருந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து அவருக்கு திரையுலகில் ஏன் தடை விதிக்கப்பட்டது என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழ் திரையுலகில் பெரிய பாடகியாக வலம் வந்தவர் சின்மயி. இவர் தமிழ் சினிமாவின் டப்பிங் சங்கத்தில் இருந்து தடை செய்யப்பட்டவராக இருக்கிறார். இதற்கான காரணம் குறித்து பலரும் தேடி வருகின்றனர். வைரலான முத்தமழை பாடல் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் திரைப்படம் உருவாகி இருக்கிறது. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு AR Rahman இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்தது. இதில் பாடகி சின்மயி முத்தமழை பாடலை பாடியிருந்தார். தக் லைஃப் படத்தில் இடம்பெற்றுள்ள முத்தமழை பாடலை தமிழில் ஒரிஜினலாக பாடகி தீ பாடியிருக்கிறார். ஆனால் இசை வெளியீட்டு விழாவில் சின்மயி இந்த பாடலை பாடியிருந்தார். தெலுங்கு மற்றும் இந்தி வெர்ஷனையும் இவர்தான் பாடியிருக்கிறார். இவர் பாடிய இந்த வீடியோ தற்போது இணையம் முழுவதும் வைரலாகி வருகிறது. இந்த குரலை ஏன் தமிழ் சினிமாவில் இருந்து தடை செய்தார்கள் என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. பாடகி சின்மயியை எக்ஸ் தளத்தில் டேக் செய்து பலர் ஏன் உங்களை தமிழ் திரையுலகில் இருந்து தடை செய்தார்கள் என்று கேட்டு வருகின்றனர். அதற்கு பதிலளித்திருக்கும் சின்மயி, லியோ திரைப்படத்தில் தனது குரலை பயன்படுத்தியதற்காக அப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜிற்கு டப்பிங் சங்கம் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் தனது குரலை டப்பிங்கிற்காக ரெக்கார்ட் செய்தவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களையும் தடை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். இந்த போராட்டத்தை தான் 6 வருடங்களுக்கு மேற்பட்டதாக போராடி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மீ டூ பிரச்சினை எழுந்தபோது அன்று சின்மயியை கலாய்த்தவர்கள் கூட இப்பொழுது முத்தமழை பாடல் வைரலான பிறகு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர்.